பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் திரைப்பட கலாச்சார கொண்டாட்டம். வெற்றிமாறன் வேல்ஸ் இணைந்து வடசென்னை டூ தயாரிப்பு அறிவிப்பு. பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இயக்குநர் வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து திரைப்பட கலாச்சாரம் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, நடிகர் சத்யராஜ், இயக்குநர் அமீர், தயாரிப்பாளர் தனஞ்சயன், நடிகை ரேகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இயக்குநர் இமயம் பாரதிராஜா அவர்களின் தமிழ் சினிமா பங்களிப்பை போற்றினர். சிறந்த புகைப்பட கலைஞர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை காசோலைகள் வழங்கப்பட்டன. பல திரைப்பட கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ், இயக்குநர் வெற்றிமாறனின் சர்வதேச திரைப்பட மற்றும் கலாச்சார நிறுவனம் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனலும் இணைந்து வடசென்னை டூ திரைப்படத்தை தயாரிக்க உள்ளதாக அறிவித்தார். மேலும் புதிய வேல்ஸ் மியூசிக்கல்ஸ் நிறுவனம் மூலம் சிறந்த பாடல்களை வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்தார். பல்லாவரம் செய்திகளுக்காக பிரபு.
விடுங்கப்பா. ஏய் விடுங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா, நன்றி நன்றி நன்றி. அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து
அல்போன்ஸ் குலசாமி அவங்க பற்றியும் எல்லாரையும் பற்றி பேச ஆரம்பிச்சா, அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சாலே அவ்வளோ நேரம் ஆகும்னா, அப்போ ரேகாவை பற்றி பேச ஆரம்பிச்சா எவ்வளோ நேரம் ஆகும்?
திரை ஆளுமை. He's not just a film maker, he's an icon. Not just a film icon, he's an icon of Tamil cultural.
எடுக்க வேண்டும் என்று வெற்றிமாறன் சார் சென்ற வாரம்தான் வந்து கேட்டார். நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய ஐஐஎஃப்சியும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இயக்குனர் எம்ஐயும் பாரதி ராஜா அவர்களுடைய கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும், புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும், கடலோர கவிதைகள் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை துவக்கியிருக்கிறோம். இந்த விழா தொடர்ந்து ஐந்து நாட்கள் இதே சிவாலயா அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது. தினமும் இரண்டு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய இரண்டு திரைப்படங்கள் திரையிடப்பட இருக்கிறது. முதல் படமாக இன்றைய தினம் கடலோர கவிதைகள் திரையிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. மதியம் ஒரு திரைப்படம். அப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய பத்து படங்கள் இங்கே திரையிடப்பட இருக்கிறது. சென்ற வருடம் பாலு மகேந்திரா சார் அவர்களுடைய இதை அவருடைய இயக்குனர் இதுவை கொண்டாடினோம். அதுவும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் தான் நடைபெற்றது. அதற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிறப்பித்தார். இன்றைய தினம் இன்னும் நிறைய கலைஞர்கள், இயக்குநர்கள் எல்லாம் இந்த ஐந்து நாட்களும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, அருகில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் உள்ள விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மாணவர்கள் எல்லாரும் இங்கே கலந்து கொண்டு இருக்கிறார்கள்.
வெற்றிமாறன் பேசும்போது பாரதி ராஜா வந்து யாருன்னு ஒரு மாணவர் கேட்டதாகவும் வருத்தமாக சொன்னார். இது போல விழாக்களை கொண்டாடி தான் பாரதி ராஜா நம்ம அறிவிக்கிற இந்த காலகட்டத்தில் இருக்கா?
இல்லை, அந் அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ படிக்கிற மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உடனே காலேஜில் சேர்ந்துடுறாங்க. அவங்களுக்கு பதினாறு வயசு தான் இருக்கும், பதினாறு பதினேழு வயசு. அவங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை. அதனால் அதை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்க கூடாது. அதே வந்து ஒரு ஃபைனல் இயர் பசங்க, பிஜி பசங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை பற்றி நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கும் இருந்துக்கிட்டு அவர் இயக்கிறது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து பெரிய நடிகராகவும் நடித்தும் கொண்டிருக்கிறார். அவருடைய இதை கொண்டாடும் போது நாங்கள்லாம் அதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
பாரதி ராஜான்றவர் பெரிய இயக்குனர் இமயம் அவர் விஷுவல் கம்யூனிகேஷன் மாணவர்கள் கேட்டதா அவர் சொன்ன மாதிரி இந்த இந்த விழா மேடையில கேட்டதா சொல்லி வருத்தப்பட்டார் வருத்தப்பட்டார்.
இல்லை, விஷுவல் கம்யூனிகேஷன் கேட்டதா சொல்லலை, யாரோ ஒரு மாணவர்கள் கேட்டதா சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி மாணவர்கள் தான் வர மாதிரி அதாவது
இல்லை இல்லை, விஷுவல் கம்யூனிகேஷன் மாணவர்களுக்கு நிச்சயமாக சினிமாக்காக தான் அவங்க வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாரை பற்றியும் தெரியும். யாராவது ஒரு மாணவர் கேட்டிருக்கலாம்.
சார், உங்க தயாரிப்புல இப்போ வட சார், உங்க தயாரிப்புல வட சென்னை ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னீங்க.
சார், நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது படப்பிடிப்பு எப்போ தொடங்கி யாரெல்லாம் சந்திக்கிறேன்?
இல்லை, இப்போ வெற்றிமாறன் சார் வந்து ஒரு படம் இப்போ இயக்க இருக்கிறாரு. அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த படம் வந்து வடசென்னை டூ தனுஷ் நடிக்கிறதுல வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு.
உங்க தயாரிப்புல சரி, இப்போ
சார், நீங்க ப்ரொடக்ஷன்லயும் இருக்கீங்க, நடிக்கவும் செஞ்சிருக்கீங்க. பாரதி ராஜா சாருடைய சினிமாவையும் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சினிமாவையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கு சார்?
அது வேற காலம், இது வேற காலம். அதாவது ஸ்டுடியோவில் எடுத்துகிட்டு இருந்த மூவியை வந்து வெளி லொக்கேஷனில் எடுத்தவர் பாரதி ராஜா சார். இன்றைக்கும் வந்து நிறைய இயக்குநர்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவருடைய அவரை பார்த்து வந்த இயக்குநர்கள் தான் நான் சொல்லுவேன்.
சரி, அப்போதைய படத்துல வந்து பாட்டுலாம் கேட்கற மாதிரி இருக்கு, கேட்டு மறக்கிற மாதிரி இருக்கு. எப்படி பாக்குறது?
ஏன் இன்றைக்கும் நிறைய பாட்டு கேட்குற மாதிரி இருக்குங்க, அது எப்படி மறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ பாடல்கள் இன்றைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன் நான் எடுத்த ஒரு படம் விடிகேன்னு ஒரு படம் கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணார். அந்த மல்லிப்பூ சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு. அதனால் நிறைய படங்கள், நிறைய பாடல்கள்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்குது.
குறிப்பா அன்னைக்கு அனைத்து பாடலுமே கேட்கிற மாதிரி இருக்கு. நீங்க எதனா ஒண்ணுதான் கேட்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு உங்க ப்ரொடியூசரு.
மனசுல நிக்க மாட்டேங்குது சார், நிக்க மாட்டேங்குது.
ஏன்னா நான் இப்போ தான் மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன், Vels film international, Vels music international சொல்லிட்டு. அதனால் நிச்சயமாக நல்ல பாடல்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன்.
வேல்ஸோட அடுத்த அப்டேட் என்ன? அடுத்த
வேல்ஸுடைய அப்டேட் நிறைய இருக்கு.